Poorvika appliances இப்போ பிரம்மாண்டமா OMR துரைப்பாக்கத்தில்.
என் லிங்குசாமி பிரசன்ஸ் நந்தா பெரியசாமி இயக்கத்தில் சமுத்திரக்கனியின் திருமாணிக்கம் டிசம்பர் 27 முதல் திரையரங்குகளில்.
உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
திருமணமாகி 5 வருஷம் ஆயிடுச்சு சார். இன்னும் வந்து அவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கல.
பார்த்துடலாமா? உங்கள் டேட் ஆஃப் பர்த் மட்டும் எனக்கு சொல்லுங்கள்.
1/4/1992 18:36 சார் பிறந்த நேரம்.
இவங்க எந்த ஊரில் பிறந்தாங்க?
பெங்களூர்ல சார்.
இவங்க மேரேஜ் டேட் சொல்லுங்கள். 2027லேருந்து சாதகமான தன்மை, அந்த காலகட்டத்தில் குழந்தை பிறக்கக்கூடிய தன்மை இருக்கான்னா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்னன்னா, ஏஎல்பி லக்னத்துக்கு 3ஆம் இடத்துல சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக வருமானா வரும். அது எதனால் ஏற்படுகிறது அப்படின்னா,
என்ன மாதிரியான வழிபாட்டு முறைகள், என்ன மாதிரியான கோவிலுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா அந்த 2027 காலம் வரையும் அந்த மன நிம்மதி.
இவருடைய கர்ம பலன் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் இப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம வந்து துர்க்கை அம்மன் வழிபாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஜாதகம் வந்து யாருக்கு பார்க்குறோம், இவருக்கு தான் அது சம்மந்தப்பட்ட குறைபாடு இருக்குது அப்படின்ற மாதிரி அமைப்பு இருக்குது. அப்போது இந்த மாதிரி அமைப்பு வரும்போது இந்த மாதிரி காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஜாதகரே விளக்கேற்றினாலும் சரியாக இருக்கும். பொதுவுடைமூர்த்தி சார் வந்து சந்திரன் நகர்த்தினாரா, செவ்வாயை எதுவுமே நகர்த்தலை. அப்போ லக்னத்தை மட்டும்தான் அவர் நகர்த்தியிருக்கார்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ALP jothidam சார்ந்த நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக ALP ஜோதிட ஆசிரியர் சத்யநாராயணன் சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ வந்து எங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தங்களுக்கு வந்து திருமணமாகி 5 வருஷம் ஆயிடுச்சு சார். இன்னும் வந்து அவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கல. அதுக்கு வந்து ALP ஜோதிட ரீதியாக ஜாதக காரணமாக என்ன இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் விரும்புகிறோம் சார். அது பார்த்துடலாமா சார்?
பார்த்துடலாமா? உங்கள் டேட் ஆஃப் பர்த் மட்டும் எனக்கு சொல்லுங்கள்.
1/4/1992 18:36 சார் பிறந்த நேரம்.
இவங்க எந்த ஊரில் பிறந்தாங்க?
பெங்களூர்ல சார்.
இவங்க மேரேஜ் டேட் சொல்லுங்கள்.
12/4/2019 சார்.
அதாவது 1/4/1992 18:36 சொல்லியிருக்கீங்க.
6 சார்.
இது வந்து டைம் கரெக்ஷன் பண்ணியிருக்கோம் நம்ம. 18:27ன்னு டைம் கரெக்ஷன் பண்ணியிருக்கோம். எதை பேஸ் பண்ணின்னா மேரேஜ் டேட்டை பேஸ் பண்ணி டைம் கரெக்ஷன் பண்ணியிருக்கோம். பெங்களூரில் பிறந்திருக்காங்க. இவங்களுடைய ஜென்ம லக்னம் அப்படின்ற லக்னம் வந்து கன்னியா லக்னம். இவங்க ராசி வந்து கும்பராசியில் பிறந்திருக்காங்க. இவங்களுடைய லக்னம் என்ன, இப்போ என்ன அக்ஷய லக்ன பத்ததி பிரகாரம் வந்து இன்னைக்கு ALP லக்னம் என்ன போயிட்டுருக்குன்னா பூராட நட்சத்திரம் 4ஆம் பாதம், அதாவது தனுசு ராசியில் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
இந்த பூராட நட்சத்திர அதிபதி எங்கே இருக்காருன்னா 3ஆம் பாவத்தில் இருக்கார், முயற்சி ஸ்தானத்தில் இருக்காருன்னு சொல்லலாம். First point. ரெண்டாவது பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் லக்னாதிபதி எங்கே இருக்காருன்னா 9ஆம் இடத்துல இருக்கிற அமைப்பு இருக்கா அப்படின்னா இருக்குன்னு சொல்லலாம். இப்போ இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து இந்த காலகட்டம் வந்து பிப்ரவரி 2025 வரைக்குமே பூராட நட்சத்திரம் 4ஆம் பாதம் இயங்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இந்த லக்னம் எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 2026 தான் முடியுது அப்படின்ற அமைப்பு இருக்கான்னா இருக்குன்னு சொல்லலாம். First point. ரெண்டாவது பாயிண்ட்டு, இப்போ இந்த லக்னம் வந்து ஏன் குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இல்லை அப்படின்னா வீரியம் சம்பந்தப்பட்ட குறைபாடு இவருக்கு இருக்கக்கூடிய தன்மை இருக்கான்னா இருக்குது இவருடைய ஜாதகம். இவர் டாக்டர்கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு போகணுமான்னா போகணும். இந்த வீரியம் சம்பந்தப்பட்ட குறைபாடுகள் 2026 மார்ச்சுக்கு அப்புறமாவே அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை வந்துருமானா வந்துரும்னு சொல்லலாம். First point. ரெண்டாவது பாயிண்ட்டு, 2027 குழந்தை பிறப்பு உண்டான தன்மை வந்து சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும். எப்பத்திலிருந்து அது சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மே 2027லேருந்து சாதகமான தன்மை அந்த காலகட்டத்தில் குழந்தை பிறக்கக்கூடிய தன்மை இருக்கான்னா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்னன்னா ஏஎல்பி லக்னத்துக்கு 3ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கார், சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கா இருக்குது அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. அப்போ குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை அது எல்லாமே பாசிட்டிவாக வந்துடுதா அப்படின்னா வந்துடுதுன்னு சொல்லலாம். அப்போ குழந்தை பிறப்புக்கு இப்போ ஏன் இந்த மாதிரி தடை இருக்கக்கூடிய தன்மை இருக்குது அப்படின்னா ஏஎல்பி லக்னத்துக்கு 8ஆம் இடத்துக்குரியவன் 3ஆம் இடத்துல இருக்கார். 8ஆம் இடத்துக்குரியவன் யார்? ஏஎல்பி லக்னம் தனுசு லக்னம். 8ஆம் இடத்துக்குரியவன் யாருன்னா சந்திர பகவான். சந்திர பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிற அமைப்பு வீரியம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை அழுத்தக்கூடிய தன்மையாக இருக்கக்கூடிய தன்மை. அப்போ வீரியம் சம்பந்தப்பட்ட குறைபாடு இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? அப்போ லக்னம் மாறிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து குழந்தை பிறப்புக்கு உண்டான விஷயத்தை ஏற்படுத்திடுமான்னு ஏற்படுத்திடும். ஒன்று, நட்சத்திர புள்ளி மாறும்போது சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை மாறுமா? மாறும். ஆனால் நட்சத்திர புள்ளி மாறினா கூட இந்த லக்னமே மாறக்கூடிய தன்மை வந்தால் தான் அந்த குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை. அது எந்த காலகட்டத்தில் நடக்குதுன்னா மார்ச் 2026 அந்த லக்னமே மாறுது. அதுக்கப்புறம் ஏப்ரல் 2027 இந்த குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கா அப்படின்னா இருக்குன்னு சொல்லலாம்.
சார், இப்போ இந்த குழந்தை பேர் தள்ளி போகிறதுனால வந்து அந்த கணவன் மனைவி சண்டை வந்து இந்த ஜாதகத்துக்கு இருக்குமா சார்?
ஆமாம்மா. இப்போது இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி உறவு நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்குது. சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் வருமானா வரும். எப்பவுமே ஏஎல்பி லக்னம் அந்த சுக்கிரனுடைய பூராட நட்சத்திரத்தில் போகும்போது, பூராட நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் போகும்போது சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக வருமானா வரும். அது எதனால் ஏற்படுகிறது அப்படின்னா ப்ராப்பரான அன்பு இல்லாத ஒரு தன்மையை காண்பிக்கிறதான அன்பு இல்லாத ஒரு தன்மையை தான் காண்பிக்கிறது. அதனால தான் குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதனாலேயே ஒரு ப்ரெஷர் கிரியேட் ஆகுமானா கிரியேட் ஆகும். மற்றபடி வந்து பெரிய அளவுக்கு பிரச்சனை இருக்குமா அப்படின்னா இல்லை. பேச்சின் மூலமாகவே பிரச்சனை இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். ஓகேங்களா? அது ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா அண்டர்ஸ்டாண்டிங் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து கவனமாக பேசுவது நல்லதுன்னு சொல்லலாம். இது வரைக்கும் இந்த நிகழ்வுகள் இருக்கும், 2026 வரைக்கும் இருக்கும். ஓகேங்களா? அது வரைக்கும் போச்சுன்னாவே அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் அடுத்து அடுத்து போகும்போது 2027 குழந்தை பிறந்துடும், கன்ஃபார்மாக குழந்தை இருக்குது அப்படின்ற ஜாதகம் தான் இது. குழந்தை இருக்கா? இருக்குது. ஆனால் இப்போ இந்த காலகட்டம் சாதகமாக இல்லாத தருணம். அதுதான் வயதினுடைய லக்னம்னு சொல்கிறோம். இந்த வயசு இந்த லக்னம் மாறும்போதே அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் பாசிட்டிவாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்கான்னா இருக்குன்னு சொல்லலாம்.
சார், இப்போ இந்த ஜாதகக்காரர் வந்து என்ன மாதிரியான வழிபாட்டு முறைகள், என்ன மாதிரியான கோவிலுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா அந்த 2027 காலம் வரையும் அந்த மன நிம்மதி இருக்கும்?
இப்போது என்ன சொல்கிறோமா, அந்த காலகட்டம் வரும்போது சாதகமான கிரகங்கள் இப்போ இவங்களுக்கு வந்து பிறக்கும் போதே இவங்களுடைய ராசி வந்து கும்பராசின்னு சொல்லிட்டோம். அப்போ இவங்களுடைய கர்ம பலன் வந்து என்ன இருக்குது அப்படின்னு, இவருடைய கர்ம பலன் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் கும்பராசி பிறக்கும் போதே இருக்குது. அப்போ கிரகங்கள் வந்து அந்த இடத்துலையே தான் இருக்குது. நம்ம ஏஎல்பி லக்னத்தை மட்டும்தான் நகர்த்தி பலன் சொல்கிறோம். ஓகேங்களா? அப்போது கிரகங்கள் அங்கேயே இருக்கா? மூணாம் பாவத்தில் சந்திரன் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். எட்டாம் இடத்து அதிபதி மூணாம் இடத்துல இருக்கிறாரு. அப்போ அது சம்மந்தப்பட்ட பிறக்கும் போதே இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. இப்போது நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த டெபாசிட்டு. இப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம வந்து துர்க்கை அம்மன் வழிபாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய பண்ண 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 அது சம்மந்தப்பட்ட துர்க்கைக்கு விளக்கேற்றுறது, நல்லெண்ணெய் விளக்கேற்றுறது. ஓகேங்களா? பக்கத்தில் இருக்கிற துர்க்கை கோயிலுக்கு போங்க, நல்லெண்ணெய் விளக்கேற்றுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பண்ண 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 ஆட்டோமேட்டிக்காக இப்போ டெபாசிட் பண்ணுறோம். டெபாசிட் பண்ண பண்ண அது சம்மந்தப்பட்ட எவ்வளோ இது சில பேர் கேட்பாங்க எவ்வளோ வாரம் ஏற்றணும். வாரம்லாம் கணக்கே கிடையாது. ஓகேங்களா? நமக்கு நம்ம கோல் அச்சீவ் பண்ணுற வரைக்கும் அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு சாதகமாக வரணும். அப்போது துர்க்கை அம்மனுக்கு மட்டும் விளக்கு ஏற்றுனாங்க, அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் பாசிட்டிவாக வருவதற்குண்டான தன்மை இருக்குமானா இருக்கும்.
சார், இப்போ இந்த ஜாதகர் விளக்கேற்றணுமா இல்லை ஜாதகருடைய மனைவி விளக்கேற்றணுமா சார்?
இப்போது ஜாதகம் வந்து யாருக்கு பார்க்குறோம்? இவருக்கு தான் அது சம்மந்தப்பட்ட குறைபாடு இருக்குது அப்படின்ற மாதிரி அமைப்பு இருக்குது. அப்போது இந்த மாதிரி அமைப்பு வரும்போது இந்த மாதிரி காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஜாதகரே விளக்கேற்றினாலும் சரியாகும். ஓகேங்களா? ஜாதகரே என்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்னா, ராகு காலத்தில், ஓகேங்களா, ராகு காலத்தில் செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் போய் விளக்கேற்றினாருன்னா சாதகமாகுது. இல்லை சார் எனக்கு ஆஃபீஸ் போகணும், அது நீங்கள் சொல்கிற டைமுக்கு என்னால் பண்ண முடியாது. நீங்கள் செவ்வாய்க்கிழமை 6 to 7 காத்தால் நீங்கள் விளக்கு ஏற்றுனீங்கன்னாவே அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா அப்படின்னா இருக்கும்னு சொல்லலாம்.
சார், இப்போ இந்த ஜாதகக்காரங்களுக்கு வந்து வாழ்வியல் பரிகாரம் அப்படின்னா அது என்ன சொல்லுவீங்க சார்?
கணவன் மனைவி உறவு நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இப்போ அன்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்னு சொல்கிறோம் இல்லைங்களா, கொஞ்சம் அழுத்தமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குது. ரெண்டு பேருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் விட்டு கொடுத்து போவது தான் நல்லது. ஓகேங்களா? இது தெரிஞ்சு போச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு நிகழ்வு இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ என்ன பண்ணணும்? விட்டு கொடுத்து போகணும் அப்படின்னு. நீங்கள் பேசும்போது நான் பேசக்கூடாது, நான் பேசும்போது நீங்கள் பேசக்கூடாதுன்னு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே ரெண்டு பேருக்கும் அக்ரிமெண்ட்டு வரணும். ஓகேங்களா? இது வராமல் எனக்கு பிரச்சனை இருக்குது, எனக்கு கோபம் இருக்குது, நான் சண்டை போடுறேன். ஓகேங்களா? எனக்கு கோபம் ஜாஸ்தியாக வருது, நான் சண்டை போடுறேன். இப்போ தண்ணி குடிக்கிறேன். ஓகேங்களா? எனக்கு தண்ணி தாகமாக இருக்குது, நான் ஏதாவது மெடிசன் சாப்பிட்டா அது சரியாக போயிடுமா? தண்ணிக்கு தண்ணி தான் கொடுக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி தான் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பரிகாரம்னா விட்டு கொடுத்து போகிறது தான் பரிகாரமே. ஓகேங்களா? நான் சார் உங்களுக்கு டைம் சரியில்லை சார், கொஞ்சம் ஸ்லோவாக போங்கன்னு சொல்கிறேன். அப்போ என்ன பண்ணணும்? நீங்கள் ஸ்லோவாக போகணும். நான் ஃபாஸ்ட்டாக தான் போவேன்னு போனோன்னு வச்சுக்கோங்களேன், அது யார் இயக்குவது? ஆண்டவன் வந்து எல்லா ஃபெசிலிட்டியும் கொடுத்துட்றாரு. ஓகேங்களா? ஒரே ஒரு டைரக்ஷன் மட்டும் கொடுக்குறாரு. அப்பா உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன் நான். ஓகேங்களா? ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா இது அவங்களுடைய ஜாதகம். அப்போ யார் விட்டு கொடுக்கணும்? ஜாதகர் தான் விட்டு கொடுக்கணும். ஓகேங்களா? இது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் இருக்கான்னா இருக்குது. இப்போது ஜாதகருடைய நிகழ்வுல இருந்தால் அவருடைய மனைவியை பார்க்குறோம். நம்ம ஜாதகருடைய ஜாதகத்திலிருந்து தான் அவருடைய மனைவி பார்க்குறோம். அப்போ யாருடைய ஜாதகம்? ஜாதகருடைய எந்த மனைவியாக வந்தாலும் சரி, ரெண்டு பேருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பிரச்சனை வருமா? வரும். ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து போது தான் சாலச்சிறந்த வழிபாடுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? வாழ்வியல் பரிகாரங்கள் அப்படின்னு சொன்னாவே விட்டு கொடுத்து, நீங்கள் இது இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது நீங்கள் போய் விளக்கேற்றுங்க, நீங்கள் போய் அந்த சாமி கும்பிடுங்க, இந்த சாமி கும்பிடுங்கன்னா சாமி வந்து எல்லா இடத்துக்கும் நிற்க முடியுமா? முடியாது. உன்னுடைய கோவத்தை கண்ட்ரோல் பண்ணணும். கோவத்தை கண்ட்ரோல் பண்ணால் தான் இது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி உணவு கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம் இந்த ஜாதகரை பொறுத்த வரைக்கும். அது பண்ணாவே வந்து பார்த்திங்கன்னா சாதகமான தன்மை வந்துருமானா வந்துரும்னு சொல்லலாம்.
சார், இந்த ஜாதகருக்கு நீங்க சொல்ற அட்வைஸ் அப்படின்னா அது என்னது சார்?
இப்போமா இந்த ஏஎல்பி லக்னத்துக்கு 8ஆம் இடத்துக்குரியவன் 3ஆம் இடத்துல இருக்காரு. அப்போ வீரியம் சம்மந்தப்பட்ட குறைபாடு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி 5 12ஆம் இடத்துக்குரிய செவ்வாய் வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து 3ஆம் பாவத்தில் இருக்கிற அமைப்பு இது சம்மந்தப்பட்ட விஷயத்தை காமிக்குதா அப்படின்னா காமிக்குதுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ வீரியம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு குறைபாடு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போது இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். 2026 27 குழந்தை பிறப்புக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. ஓகேங்களா? நமக்கு ரிசல்ட் தெரிஞ்சு போச்சு. இப்போ தோனி வந்து 6 அடிக்கிறாரு இல்லை 4 அடிக்கிறாரு. இப்போ தோனி 6 அடிப்பார், ஃபைனல் மேட்ச்சில் ஃபாஸ்ட் பாலில் 6 அடிப்பாருன்னு எல்லாருக்குமே தெரியும். 6 அடிப்பார், வின் பண்ணிச்சு. இதையே வந்து இதே டென்ஷனில் வந்து நீங்கள் வந்து ரிஹர்சலில் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஹைலைட்ஸ் பார்க்குறீங்க, நைட்டு போய் பார்க்குறீங்க, அக்ஸி முடிச்சிட்டாரு, வின் பண்ணிட்டார், ஹைலைட்ஸில் போய் பார்க்குறீங்க அப்படின்னா அதே டென்ஷனோட பார்ப்பீங்களா? பார்க்க மாட்டீங்க. ஓகேங்களா? நமக்கு தெரிஞ்சு போச்சு 2027 இந்த ஜாதகருக்கு கன்ஃபார்மாக குழந்தை இருக்குது. என்னென்னா சின்ன சின்ன ட்ரீட்மெண்ட் மூலமாக தான் அந்த குழந்தை இருக்குது அப்படின்ற அமைப்பு இருக்கான்னா இருக்குது. இந்த ஜாதகத்தில் குழந்தை இருக்குது, ஃபஸ்ட்டு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட்டு, 2027 தான் குழந்தை இருக்குது அப்படின்ற நிகழ்வு தெரிஞ்சு போச்சு. அப்போ ரெண்டு பேரும் ஹாப்பியாக இருக்கலாம்ல. இது இப்போ இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இல்லை. இப்போ தெரிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தெரிஞ்சு போச்சு, எல்லாமே தெரிஞ்சு போச்சுன்னா ஹாப்பியாக இருக்கலாமா இல்லையா? இப்போ ஹாப்பியாக இருந்தாங்கனாவே இது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக இருக்கக்கூடிய. ஏன்னா ஹாப்பினஸ் இல்லைன்னா எப்படி குழந்தை பிறக்கும்? ஓகேங்களா? ஹாப்பினஸ் இல்லை, ப்ரெஷராக இருக்குது, மைண்டு ப்ரெஷராக இருக்குது. மைண்டு ப்ரெஷர்னால் என்ன? அதுவும் ஐந்தாம் பாவம் தான். குழந்தை பிறப்புன்றது என்ன? அதுவும் ஐந்தாம் பாவம் தான். இங்கே வந்து வீரியம் சம்மந்தப்பட்ட குறைபாடு இந்த மூணாம் இடத்துல வந்து சந்திரன் செவ்வாய், 12ஆம் இடத்துக்குரிய செவ்வாய் வந்து மூணாம் இடத்துல இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் இடத்துக்குரிய சந்திரனும் மூணாம் பாவத்தில் இருக்குது அப்படின்ற அமைப்பு இருக்கா? இருக்குது. அதனால் இது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக இல்லை அப்படின்ற அமைப்பு வந்துட்டு தான் வந்துடுது. ஓகேங்களா? அப்போது எப்போ குழந்தை அப்படின்னு கேட்டிங்கன்னா 2027 சாதகமான தன்மை வந்துருச்சா? வந்துருச்சு. அப்போது அது வரைக்கும் ஹாப்பியாக வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஹாப்பியாக இருந்தாவே சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். அது வரைக்கும் கான்ஃப்ளிக்ட் இல்லாமல் தெரிஞ்சு போச்சு, எல்லா ரிசல்ட்டும் தெரிஞ்சு போச்சு. அப்போ எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். ஓகேங்களா? கஷ்டப்படுற காலத்தில் எல்லாமே கஷ்டப்பட்டு ஒருத்தர் வந்து பிஸ்னஸை சக்ஸஸ் ஆகிட்டார். இப்போது அந்த கஷ்டப்படுற காலத்தில் நினச்சி ஹாப்பியாக இருப்பாரா, இல்லை வந்து ரொம்ப சேடாக இருப்பாரா, கஷ்டப்படுவாரா? நம்ம தெரிஞ்சு போச்சு, சக்ஸஸ் ஆகிட்டார், ரிசல்ட்டு தெரிஞ்சு போச்சு. அப்போ ஹாப்பியாக இருக்கலாம்ல. அதுதான் இப்போ இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு தேவையான விஷயமே தவிர மற்றபடி வேறு ஒன்றுமே கிடையாது. இப்போது இந்த குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக வந்து ரிசல்ட்டு தெரிஞ்சு போச்சு, அப்போ ஹாப்பியாக இருக்கலாம்ல. போய் சந்தோஷமாக ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் போயிட்டு ரெண்டு பேரும் கோயிலில் போய் விளக்கேற்றுங்க, எல்லாமே ஹாப்பியாக நடக்கட்டும். ரிசல்ட்டு தெரிஞ்சு போச்சு, ஏன் மன அழுத்தம்? ஏன்னா இதுதான் ஜாதகத்தினுடைய அமைப்பு. நம்ம சந்திரனை நகர்த்தலை. இப்போ பொதுவுடைமூர்த்தி சார் வந்து சந்திரனை நகர்த்தினாரா, செவ்வாயை எதுவுமே நகர்த்தலை. எல்லாமே பிறப்பினுடைய ஜாதகத்தை டிசைடர் யார்? இந்த பிளானட்ரி தான் டிசைடர். அப்போ லக்னத்தை மட்டும்தான் அவர் நகர்த்தியிருக்கார். இப்போ லக்னத்தை மட்டும் நகர்த்தி பலன் பார்க்கும்போது இந்த காலகட்டத்துக்கு இவருடைய 32வது வயசில் இது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் தான் அவருக்கு இருக்குது. ஆனால் 2 வயசு 3 வயசு போச்சுன்னா 2027 சாதகமான தன்மையும் வந்தது. ஹாப்பியாக இருந்துடலாம்ல, ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க.
இந்த ஜாதகத்தை பற்றி பேசும் பொழுது வந்து நான் ஒரு டைம் டியூரேஷன் சொன்னேன். நீங்கள் வந்து அதை கொஞ்சம் டைம் கரெக்ஷன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு 9 நிமிஷம் வந்து முன்னாடி சொன்னீங்க சார். இந்த டைம் கரெக்ஷனில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இது எதுக்காக பண்ணுறோம் சார்?
இந்த ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 12 ராசிகள் 108 நட்சத்திர பாதங்கள் இருக்கு. ஓகேங்களா? 108 நட்சத்திர பாதங்கள் இருக்கு. 108 நட்சத்திர பாதத்துலேயும் இப்போது ஒரு ஒரு லக்ன புள்ளிலையும் வந்து இந்த காலகட்டத்தில் தான் திருமணம் நடக்கும், இந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்காது அப்படின்ற அமைப்பு இருக்கான்னா இருக்குன்னு சொல்லலாம். இப்போ இந்த காலகட்டத்தில் இவங்க திருமணம் ஆகிருக்கணும். ஏன் டைம் வந்து நான் உங்ககிட்ட வந்து மேரேஜ் டேட் கேட்டேன்? மேரேஜ் டேட்டை பேஸ் பண்ணி தான் நான் டைம் கரெக்ஷனே பண்ணியிருக்கேன் நான். ஓகேங்களா?
இதுதான் அட்சய லக்ன பத்ததியினுடைய ஸ்பெஷாலிட்டியே. நீங்கள் ஒரு டேட்டுக்கு டைம் கொடுப்பீங்க, அவங்களுடைய ஒர்க்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த காலகட்டத்தில் அவங்க எல்லாமே அப்ராக்சிமேட் டைமிங் தான் கொடுப்பாங்க மருத்துவர்கள் வந்து. அப்புறம் ஏன்னா அவங்களுடைய டெலிவரி தான் அவங்களுக்கு ப்ரையாரிட்டியே. அவங்க 10 நிமிஷம் ஜாஸ்தியாகவும் சொல்லலாம், கம்மியாகவும் சொல்லலாம். ஓகேங்களா? எதுவுமே நமக்கு தெரியாது. அப்போது எந்த அமைப்பு இதை டைம் கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த காலகட்டத்தில் திருமணம் நடந்ததுன்னு ஒரு டேட் சொன்னீங்களே, அந்த டேட்டை பேஸ் பண்ணி தான் அந்த டைம் கரெக்ஷன் இந்த டைமில் தான் அவங்க அந்த திருமணம் ஆகணுன்ற அமைப்பு இந்த ஜாதகத்தில் இருக்கானா இருக்குது. அதை பேஸ் பண்ணி தான் டைம் கரெக்ஷன் வாங்கி நம்ம பண்ண. இது வந்து 4-5 டைம் கரெக்ஷன் வாங்கி சில டைமில் காம்ப்ளிகேட்டட் ஹாரோஸ்கோப்லாம் வரும். அப்போ என்ன பண்ணுவோம், 4-5 டைம் கரெக்ஷன் வாங்குவோம். இது வந்து கரெக்டாக வந்துடுச்சு. அதனால் வந்து நம்ம டைம் கரெக்ஷன் வந்து ஒரே ஒரு டைம் கரெக்ஷன் பார்த்தோம், கரெக்டாக வந்துச்சு. அதனால் இந்த டைம் டேட்டை வாங்கி டைம் கரெக்ஷன் பண்ணி நம்ம சொன்னோம். ஏன்னா 108 நட்சத்திர பாதங்களுக்கும் ஒரு அமைப்பு இருக்குது. இந்த அமைப்பு வந்தால்தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த டேட்டில் இவங்க இந்த டைமில் இவங்க பிறந்திருக்காங்க. அதுதான் அட்சய லக்ன பத்ததியினுடைய ஆய்வே. இந்த விஷயத்தில் பொதுவுடைமூர்த்தி சாருக்கு நம்ம நன்றி சொல்லணும்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஏன்னா இது வந்து புதுவிதமான ஒரு மெத்தட். இந்த மெத்தடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். இது நிறைய ஜாதகங்கள் ஆய்வு பண்ணிட்டோம், ஆயிரக்கணக்கான ஜாதகங்கள் ஆய்வு போட்டோம். இதுதான் சாதகமாக வரக்கூடிய தன்மை இந்த காலகட்டத்தில் இருக்குமானா இருக்கும்.
சார், நாங்கள் ஒரு ஜாதகத்தை கொடுத்தோம். அந்த ஜாதகத்துக்கு வந்து ஏன் வந்து வருடங்கள் தள்ளி போகுது, எப்போ அவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும், அவங்களுக்கு நீங்கள் சொன்ன அட்வைஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் சொன்னீங்க. நிச்சயமாக இந்த ஜாதகருக்கு வந்து இது பயனுள்ள தகவலாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து ஒரு சில மக்களுக்கு வந்து நமக்கு குழந்தை பேர் தள்ளி போகுதே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கும். ஆனால் அதுக்குமே வந்து இது ஒரு பதில் தர்ற நேர்காணலாகவே இருந்திருக்கு அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
நன்றிம்மா.
Poorvika appliances இப்போ பிரம்மாண்டமா OMR துரைப்பாக்கத்தில்.
என் லிங்குசாமி பிரசன்ஸ் நந்தா பெரியசாமி இயக்கத்தில் சமுத்திரக்கனியின் திருமாணிக்கம் டிசம்பர் 27 முதல் திரையரங்குகளில்.
உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.